Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில ஆஃபர் joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். எப்பயும் நம்ம ஒரே வீடியோல எல்லா கலெக்ஷன்ஸும் மிங்கிள் பண்ணி தான் போடுவோம். இப்போ புதுசாக சில கஸ்டமர்ஸ் வந்திருக்கீங்க, புதுசாக சில வியூவர்ஸ் வந்திருக்கீங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கறதுக்கு நீங்கள் நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மெட்டீரியல் போட்டோம்னா முப்பது மெட்டீரியல் நம்ம போட்டு முடிக்கிறதுக்கு முப்பது நாள் ஆகிடும். நிறைய பேருக்கு அவ்வளோ பொறுமை இல்லை கலெக்ஷன்ஸ் உடனே பார்க்கணும்னு சொல்றீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் ஒரு பத்து பதினஞ்சு மெட்டீரியல் நான் கவர் பண்ணுறேன். எது வேணுமோ நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே எல்லாமே நம்ம கவர் பண்ணி போடுறதுனால ஒவ்வொரு மெட்டீரியல் ஒரு அஞ்சு பீசஸ் தான் போட முடியும். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல உங்களுக்கு திரும்ப, அதாவது அந்த வீடியோ சேல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்பட்டீங்க. ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு திரும்ப ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரே கொடுத்துட்றேன். சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். யூஸ்வலாக நம்ம டென் சாரீஸ் எடுத்தா, ஃபைவ் சாரீஸ் எடுத்தா, டூ சாரீஸ் எடுத்தா அந்த மாதிரி தான் ஃப்ரீ ஷிப்பிங் ப்ரைஸ் பண்ணியிருப்போம். அதில் நம்ம உங்களுக்கு வீடியோ, அதாவது காவி மேடம் வீடியோவில் பார்த்து தான் நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ இது அதுக்காக வீடியோ போட்டிருக்கிறது தான். அதில் நம்ம கொடுத்த ப்ரைஸ் எல்லாமே ஃபைவ் சாரீஸ் எடுத்தால் தான் அந்த ப்ரைஸ்னு சொல்லியிருந்தோம். ஃபைவ் சாரீஸ் எடுத்தால் தான் ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லியிருந்தோம். நீங்கள் ஃபைவ் சாரீஸ் எடுத்தால் அப்போ தான் நம்ம அந்த ப்ரைஸ் கொடுக்க முடியும், ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க முடியும். பட் இப்போ அந்த ஆஃபரே உங்களுக்கு கண்டினியூ பண்ணி, நிறைய பேர் வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஆஃபரே கண்டினியூ பண்ணி போட்டிருக்கோம். ரெஸ்பான்ஸ் இருந்ததுன்னா நம்ம இதே மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம்.
நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேர்னிங்லேயே நம்ம கடை இருக்குது. டேரெக்டாக ஷாப்க்கு வந்து மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க டேரெக்டாக நம்ம ஷாப்க்கு வந்து விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
பிளெயின் பிராசோ சாரி, நல்ல ஒரு பிளெயின் சாரியில் சில்வர் ஜரி பார்டர் வந்துடும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரியான பார்டர்ஸ் தான் இருக்குங்க. Copper zari, pink zari, silver zari எல்லாமே வரும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சேம் ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு நீங்கள் தமிழ்நாட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ணலாம். But single saree free shipping கட்டாதுங்க, அது ஒரு ஆஃபருக்காக கொடுத்தது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த ஆஃபர் கொடுக்குறதுமே இந்த வீடியோல பார்த்து நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு சாரியாவது பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கொடுக்கறது தான். இது ஜரி பட்டா சாரி. இது ஒரு ஷிஃபான் மெட்டீரியல், உங்களுக்கு ஜரி பார்டர் வித் ஜரி பட்டா வந்துடும். கலர் ஷேட்ஸ் தான் பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குன்னு அந்த வீடியோட தம்ப்நெயில் பார்த்து எல்லாருமே கேட்டது. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். மறுநாள் காலையிலேயே அந்த பார்சல் உங்க வீடு தேடி வந்துடும். மறுநாள் காலையில பத்து மணிக்கு உங்க கொரியர் ஆஃபீஸ்க்கு வந்துடும். அவங்க எப்போ உங்களுக்கு டெலிவரி பண்றாங்கன்றது அவங்க கையில தான் இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது இந்த மாதிரி பிளெயின் ஜரி சாரிங்க. இப்போ இந்த இந்த கலர் ஷேட்ஸ் தான் ஒரு சிலருக்கு நம்ம அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லியிருப்போம். ஏன்னா அந்த வீடியோ போட்டிருந்தது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருந்திருக்கும். நம்ம குடோன் ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு பெரிய குடோனுங்க. அப்ப அந்த கலர் எங்க எங்க இருக்கு அப்படின்னு நம்ம தேட முடியாது. இப்போ இந்த கோட் நம்பர்ல அந்த ஒரு சாரி தான் வச்சிருப்போம். ஒருத்தர் புக் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே நம்ம சோல்ட் அவுட்னு தான் சொல்லியிருப்போம். இப்போ இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே நீங்க எல்லாரும் இப்படி விரும்பி வேண்டி விரும்பி கேட்டிருந்த கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு தேடி பிடிச்சி போட்டிருக்கோம். எல்லாமே மேலே உங்களுக்கு பிரைஸ் டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த அமௌண்ட் தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்க எடுத்துக்கலாம் தமிழ்நாட்டுக்கு. ஸ்டேட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கிக்கோங்க. ஒன் பூனம்ன்ற வெரைட்டிங்க. இது மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இதுல ஜார்ஜெட் மெட்டீரியலும் இருக்கும், மார்பிள் மெட்டீரியல் இருக்கும், ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இது ஒரு டார்க் கலர், ரெகுலர் வேருக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த சாரீஸ்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட தான் வரும். இதுலயுமே எந்த ஒரு பிளவுஸும் இல்லை அப்படின்றது இருக்காது. இப்போ இதுல பாருங்க, உங்களுக்கு செப்பரேட்டாவே பிளவுஸ் கொடுத்துருக்கோம். அது நீங்க இப்படி பிரிச்சு பிளவுஸா யூஸ் பண்ணிப்பீங்க. இந்த மாதிரி பார்டர்ல நல்ல கிளிட்டர்ஸோட, பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்டோட, அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பிளவுஸோட ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் கொடுத்துருக்கோம். சாரி எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம்.
பிளவுஸ் எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். இப்போ இந்த மெட்டீரியல் எடுத்துட்டீங்கன்னா இதுலயே நம்ம கிட்ட இன்னொரு ஆயிரம் பீசஸ் கூட இருக்கும். இது பிளவுஸ், பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடிலையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. பல்லு. பட் எல்லாத்தையும் நம்ம ஒரே இதெல்லாம் வீடியோல காமிக்க முடியாது. அதுலயே இந்த வீடியோல நம்ம எல்லாருக்கான கலெக்ஷன்ஸும் சேர்த்து போட்டிருக்கிறதுனால பல்லு ஒவ்வொரு வீடியோ சைட்லயும் நமக்கு ஃபைவ் ஃபைவ் பீசஸ் தான் காமிக்க முடியுது. ஃபர்தர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அதாவது நம்ம இப்போ ரீசெண்டாக வீடியோ போட்டோம்னா லிங்க் கூட கொடுப்போம். இது பிளவுஸ். இதில் பார்த்து நீங்க எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இது அதே பன் பூனம் மெட்டீரியல்ல உங்களுக்கு அந்த மாதிரி கிளிட்டர் இல்லாத சாரி ரெகுலர் இருக்கும், ஆஃபீஸ் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இது நார்மல் பூனம் மெட்டீரியல் கிடையாது, பன் பூனம் மெட்டீரியல். பன் பூனம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியலும் பூனமும் சேர்ந்து இருக்கு. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். இப்ப சிலருக்கு நீங்க எதிர்பார்த்த சாரீஸ் இந்த வீடியோல வந்திருக்காது. வரலைனாலும் குரூப்ல ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க. ஒரு எதிர்பார்த்த சாரீஸும் கண்டிப்பா வந்துடும். அதாவது நீங்க இப்போ பர்டிகுலர் சாரிக்கு நீங்க செலக்ட் பண்ணி அதுக்காக குரூப்ல ஜாயின் பண்ணிருப்பீங்க. இது பிளவுஸ், பாடி, இது காதி காட்டன் மெட்டீரியல். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்கே ஃப்ரீ ஷிப்பிங்கோட வாங்கி. பல்லு அந்த நம்ம காய் மேடம் வீடியோல அந்த வீடியோல மட்டும்தான் அந்த ஆஃபர்னு சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் நிறைய பேர் ஜாயின் பண்ணிருக்கிறதுனாலையும் கேட்டு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு ஆஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம். இது பிளவுஸ். இப்போ மட்டும் இல்ல, நீங்க இப்போ குரூப்ல இருக்கீங்க, சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எப்பயுமே நம்ம இந்த மாதிரி இடையில இடையில ஆஃபர்ஸ் கொடுக்கறது தான். அந்த வீடியோ பார்த்து புதுசாக வந்த முந்நூறு பேத்துக்கு மட்டும் இல்ல, ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உள்ள ஆஃபர்ஸ் தான் இது. பிளவுஸ் இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்னு பாருங்க. அடுத்ததா பாக்குறது விப்புல் பிராண்ட்ல பூனம் சாரிங்க. இது பிளவுஸ். விப்புல், அதாவது விப்புல்ன்றது ஒரு ஜார்ஜெட் பேஸ் மெட்டீரியல். இது பிளவுஸ். ஃபைவ் சாரீஸா எடுத்தா நம்ம யூஸ்வலா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கறது. இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் டூ சிங்கிள் சாரியே டூ தேர்ட்டி கொடுத்தாச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்குங்க. மெட்டீரியல் எல்லாமே ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல், ஜஸ்ட் டூ தேர்ட்டி தான். இப்போ நேற்று காலையில தான் இதுக்கான வீடியோ ஃபுல் வீடியோவே கொடுத்துருக்கோம். ஒரு வீடியோல ஒரு நூத்தம்பது சாரீஸ் டிஸ்பிளே பண்ணிருக்கோம். இது பிளவுஸ். ஃபர்தரா கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்றவங்க அந்த வீடியோ பார்க்கலாம். பட் நம்ம நூத்தம்பது சாரீஸ் போட்டதுல ஒரு ஐம்பது அறுபது சாரீஸ் சேலா இருக்கு. மிச்சம் சாரீஸ் இருக்கு. இருக்கிறத இது வேணுமோ பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் வந்துருது. அடுத்ததா பார்க்கறது காட்டன் சாரீஸ்ங்க. முன்னாடி பார்த்தது காதி காட்டன் பார்த்தோம் இல்லையா, இது வந்து காட்டன் சாரி, கலம்காரி பார்டர் வந்தது. இது பிளாக் கலர் சாரி, கீழே ஒயிட் போர்டு இருக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா தெரியுது. பட் டிரான்ஸ்பரண்டா இருக்காது. டிரான்ஸ்பரண்ட் சாரீஸ் நம்மளே டிரான்ஸ்பரண்டா இருக்குன்னு சொல்லிடுவோம். பிளவுஸ் காட்டன் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைன். அந்த சாரியோட ஃபேப்ரிக்குக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அதுக்கேற்ற மாதிரியான இந்த மாதிரி இக்காட் பிளவுஸ்க்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபிளை ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளைன் பிளவுஸ் அந்த மாதிரி ஜரி லைன் வந்துருது. One double nine. நல்ல ஒரு டோலா சில்க் மாதிரி சில்வர் ஜரி பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் கொடுத்து சிபோஜி பேட்டர்ன் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. ஒன் டபுள் நைன்க்கு நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பெட்டரான பிரைஸ்ல பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளவுஸ் இது விப்புல்லையே இன்னொரு ஹெவி குவாலிட்டியான மெட்டீரியல். பார்டர்ல பாருங்க ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அது ஜரி கிடையாது, ஃபாயில் பிரிண்ட். ஜரி மாதிரி தான் உங்களுக்கு போகவே செய்யாது. நம்ம ஃபாயில் பிரிண்ட் நம்ம சொல்றது எதுவுமே போகாது, கிளிட்டர்ஸ்ன்னு சொல்றது போகும். அந்த கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பார்டருக்குள்ளேயே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் கேட்டது இந்த சாரீஸ் தான். நம்ம ஒரு அந்த வீடியோல நமக்கு ஒரு மூவாயிரம் என்கொயரிஸ் வந்திருக்கு அப்படின்னா அந்த மூவாயிரம் என்கொயரிஸ்லேயே ஒவ்வொருத்தரும் நாலு சாரி, அஞ்சு சாரி, பத்து சாரி கேட்கறாங்கன்னா அதுல கண்டிப்பா ஒரு சாரி இந்த சாரி தான். ஓகே, எல்லாரும் கேட்ட சாரி. அதுலயே நீங்க கேட்ட கலர்ஸே உங்களுக்கு இதுல போட்டிருக்கோம் டூ ஃபிஃப்டி. ஸோ இப்பயும் நீங்க கொஞ்சம் லேட்டா பாக்குறீங்க அப்படின்னா சேல் ஆயிடுங்க.
ஸோ உடனே உடனே பார்த்து என்கொயரி பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வர லேட் ஆகும். இது பல்லு, பாடி. அதுக்காக தான் நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றது. பிளவுஸ் இந்த ஒரு சாரியில இருக்கிறது மட்டும் கிளிட்டர்ஸ், மற்றது எல்லாமே உங்களுக்கு ஜரி, ஃபாயில் பிரிண்ட் ஜரி. இது பிளவுஸ். இது எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான ஜார்ஜெட் மெட்டீரியல், அது விபுல் பிராண்ட்ல ஜார்ஜெட் மெட்டீரியல்ல ஒரு ஹெவி ரேஞ்ச் ஐட்டம். அடுத்ததா பாக்குறது சாட்டின் பட்டா கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு குவாலிட்டியான அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல்ல சாட்டின் பட்டா கொடுத்துருக்காங்க. இது லட்சுமிபதி பிராண்டோடது. நம்ம போடுறது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான், ஒன்னு ஒன்னு ஒவ்வொரு பிராண்டோடது. இது பிளவுஸ். இதெல்லாம் பாருங்க, ரெகுலர் வியருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு டார்க் கலர் சாரியில பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் எல்லாமே டூ ஃபிஃப்டி. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. பிளவுஸ் இது எல்லாரும் கேட்ட பேட்டர்ன். அந்த சாட்டின் பட்டாலும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ். அந்த சாரி கலருக்கும் சாட்டின் பட்டா பார்டருக்கும் அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ்க்கும் வேற லெவல்ல இருக்கு. இது இதுலயே அந்த லட்சுமிபதி பிராண்ட்லயே அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியலே விஸ்காஸ் பார்டர். ஆக்சுவலாக அது சாரியோட பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு இன்னும் பெட்டரா இருக்கும். இந்த விஸ்காஸ் பார்டரோட நீங்க வியர் பண்றப்ப அட்டகாசமா இருக்கும். பல்லு எல்லாமே வித் பிளவுஸ் தாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நூத்தி எண்பது ரூபாய்க்கு பார்த்த சாரில இருந்து இப்ப பாக்குற சாரி வரைக்கும் எல்லாமே வித் பிளவுஸ் தான். பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி பிளவுஸ்ன்னு நம்ம ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருக்கோம் அப்படின்னா பிளவுஸ் வந்து செப்பரேட்டா இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஒண்ணு கான்ட்ராஸ்ட் கலர்லயோ இல்ல சாரி கலர்லயோ இருந்தாலும் சாரிக்கும் பிளவுஸ்க்கும் பேட்டர்ன் வந்து டிஃபரெண்ட் ஆயிருந்தா நம்ம மென்ஷன் பண்ணிருப்போம். இது ஒரு பிளாக் கலர். அப்படி இல்லைன்னா இப்ப இந்த சாரில நம்ம பிளவுஸ் வந்து தனியா மென்ஷன் பண்ணிருக்க மாட்டோம். ஏன்னா இதுல பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ், பட் செப்பரேட்டாவே இருக்கு. சாரி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லென்த் இருக்கும், ஃபுல் சாரிக்கான லென்த் இருக்கும். பிளஸ் பிளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாவே இருக்கு. அந்த பிளவுஸும் ஒரு ரஃபான ஸ்டிச் தான் கொடுத்துருப்போம். அதை நீங்க கையாலேயே பிரிச்சு வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா பிளவுஸ் வந்து மிஸ் ஆயிடக்கூடாது இல்லையா, அதனால நம்ம உங்களுக்கு அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்கோம். பிளஸ் சாரி கடையில ஒரு ப்ளீட்ஸ் ப்ளீட்ஸ் கடையில ஒரு ஜாயிண்ட் இருக்கும். இப்போ சாரியோட பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடுல சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச் கொடுத்துருப்போம். இது brasso saree, contrast border, contrast blouse. இதோட பிரைஸ் உங்களுக்கு டூ டபுள் நைன். எல்லாமே சிங்கிள் சாரி கூட ஃப்ரீ ஷிப்பிங். பட் தம்பிக்காக ஒரு நாலஞ்சு சாரியா பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரெண்டு பக்கம் கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட், நல்ல ஒரு பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த அளவுக்கு ஒரு ஃபுல் ஜரி இருக்குன்னு பாருங்க. பார்டர்ல உருவம் இருக்கு. இது பிளவுஸ். கால் பண்ணாதீங்க, நிறைய பேர் கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கால் பேச முடியல. நம்ம எப்பயுமே கால்ஸ் வந்து பிக் பண்றதும் கிடையாது. இப்போ உங்களுக்கு அந்த வீடியோல இருந்து வரீங்கன்றதுனால தான் பிக் பண்றோம். இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் பிளவுஸ். எப்பயுமே வாட்ஸ்அப்ல மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே உடனே ரிப்ளை இருக்கும். அடுத்ததா பாக்குறது டோலா மெட்டீரியலுங்க. நல்ல ஒரு ஜரி பார்டர். இது நீங்க thousand two hundred, thousand three hundred இந்த ரேஞ்சுக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய டோலா சாரி. பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த பிளவுஸோட வியர் பண்றப்ப அவ்வளோ அழகா இருக்கும். டூ டபுள் நைன் தான். இந்த சாரியோட பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க லீஃப் பேட்டர்ன்ஸ்க்கும் ஜரி பார்டருக்கும் அதுக்கேற்ற பல்லுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ்க்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் தாங்க. டூ டபுள் நைன்க்கு இதுக்கு மேல என்ன வேணும்? எது வேணுமோ நீங்க உடனே உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அவைலபிள்னு சொன்னா அந்த நிமிஷமே பே பண்ணிடுங்க. இது பல்லு. இப்போ இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே இந்த பெஸ்டான ப்ரைஸா இருக்குன்னு எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. பல்லு அந்த பேஸ் கலருக்கும் ஜரி பார்டருக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் அவைலபிளா இருக்கிற வரைக்கும் இருக்கிற கேட்கிற எல்லாத்தையுமே நம்ம அவைலபிள் தான் சொல்லுவோம். யார் ஃபர்ஸ்ட் பே பண்றாங்களோ அவங்க தான் அந்த சாரி எடுத்துக்க முடியும். இது பல்லு, பிளவுஸ் பே பண்றதுக்கு ரொம்ப டைம்லாம் ஆக போறது கிடையாது. ஒரு கூகுள் பே பண்றதுக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் போதும். இது பிளவுஸ். இது லட்சுமிபதியிலே நல்ல ஒரு ஜரி சாரி, பாடி ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு, பார்டர் இருக்கு, நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி பிளவுஸ் வருது. இந்த சாரி கலருக்கும் அதுக்கேற்ற மாதிரியான பார்டருக்கும், அந்த பார்டர் பாருங்க விஸ்காஸ் பார்டர் மாதிரி இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் வேற லெவல்ல இருக்கும். ஜஸ்ட் டூ டபுள் நைன். உங்களால அந்த நிமிஷம் பே பண்ண முடியல, உங்களால லேட்டா தான் பே பண்ண முடியுதுன்னா பே பண்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கான்னு கேட்டுக்கிட்டு பே பண்ணுங்க. இது பல்லு, பாடி. இந்த வீடியோவுமே அந்த மாதிரி இருக்கிறதுல பெஸ்டான சாரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பிளவுஸ் உடனே உடனே சேல் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த வீடியோலயும் ஒரு பதினஞ்சு மெட்டீரியல் வரைக்கும் கவர் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரு அஞ்சு பீசஸ் காமிச்சிருக்கேன். பல்லு, பாடி எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கும், டிசைன்ஸ் இருக்கும். ஸோ இதுல வேணுன்றவங்க இதில் புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் எனக்கு இதுல கலர்ஸ் காட்டுங்க, டிசைன்ஸ் காட்டுங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கா போட்டோஸோ வீடியோஸோ அனுப்ப முடியாது. இது பட்டு பிராசோ டூ டபுள் நைன் பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் சில்வர் ஜரி. இந்த பார்டர்லாம் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. பிளவுஸ் இது எல்லாமே ஒரு two double nine. Light colours, dark colours, rare கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. பல்லு, பாடி, இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ். தயவு செஞ்சு எனக்காக ஒரு ஹெல்ப்பா யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்ல மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. உடனே உடனே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். பிளவுஸ் லட்சுமிபதியிலே ஃபுல் ஜரி சாரி. இதோட பிரைஸ் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்கு, கேட்கணும் வைக்கணும் அப்படிங்கிறது நீங்க கேட்கறது நியாயம் தான். பட் அது நீங்க டெக்ஸ்ட் மெசேஜ்ல சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவோம். இது பிளவுஸ். டைம் கன்சியூம் ஆகும், அதை டெக்ஸ்ட் மெசேஜ் நம்ம அவ்வளோ பேச முடியாதுன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா ஒரு ஆடியோ மெசேஜ் போடுங்க. அது எவ்வளவு நிமிஷம் ஆடியோவா இருந்தாலும் சரி. இது பல்லு, பாடி, பிளவுஸ். நான் பொறுமையாக உங்களுக்கு கேட்டு நீங்க என்ன டவுட்ஸ் கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு கிளாரிஃபை பண்ண தான் போறேன். இது பல்லு, பாடி. பட் கால் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற டயத்துல அந்த நேரத்துல ஒரு நூறு பேர் மெசேஜ் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே டிலே ஆகும். இது பிளவுஸ். அதுல நாலு பேர் பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருப்பாங்க. அப்போ அவங்க மெசேஜுக்கு ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லி சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது பல்லு, பாடி. ஸோ நீங்க பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகி ரிப்ளை வரல, இப்போ அடுத்தது ஒரு கால் வருது அப்படின்னா எங்களுக்கு ரிப்ளை பண்றதுக்கு அரை மணி நேரம் கூட ஆயிடும். அப்ப நீங்க பே பண்ணி உங்களுக்கு அரை மணி நேரம் ரிப்ளை பண்ணல நீங்க எப்படி நினைப்பீங்க? அதே மாதிரியே தான் மற்ற கஸ்டமர்ஸும் நினைப்பாங்க. இது பிளவுஸ் பிளாக் கலர். அதுவே நீங்க மெசேஜா பண்றப்போ எல்லாத்துக்கும் நாங்க ரிப்ளை கொடுத்துருவோம். எல்லாருக்கும் அதிகபட்சம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ள ரிப்ளை போயிடும். இது நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியலுங்க. புதுசா நம்ம அதாவது நைன் இயர்ஸா நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்பதான் நம்ம புதுசா லான்ச் பண்றோம். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. இதோட பிரைஸ் உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி. ஒன் எயிட்டில இருந்தே நம்ம கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளே உங்களுக்கு எது த்ரீ டுவெண்ட்டி போட்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற குவாலிட்டி இதுல இருக்கு. ஃபுல்லா பாருங்க. எது வேணுமோ மடார் மடார்னு ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்க ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்ததெல்லாம் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. எதெல்லாம் அவைலபிள் அப்படின்னு நாங்களும் உங்களுக்கு சொல்லுவோம். எல்லாமே ஷிபோரி பேட்டர்ன். ஷிபோரி பேட்டர்ன் பிடிக்காதவங்க யாருமே இல்லை. நல்ல ட்ரெண்டிங்ல போய் இருக்கக்கூடிய சாரி உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி கிரஷ்டு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமான கலெக்ஷன். பர்ச்சேஸ் பண்ணாதவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிளவுஸ் இதுல எல்லாமே பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்ல தான் வருது. லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸ் இல்ல. ஸோ உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். வேணும்னா நீங்க எதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல உங்கள்ட்ட இருக்க ஏதோ ஒரு பிளவுஸை நீங்க ஆட் பண்ணிக்கலாம். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.